ஆயிரம் கோடி சொத்தை இப்போது கிரேக்கத்திலே கொண்டு Anura Kumara Dissanayake பதுக்கி இருக்கின்றார், முதலீடு செய்திருக்கின்றார். எனவே அவர் சார்ந்து விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் இப்போது ரணில் தரப்பு கொந்தளித்து எழும்ப ஆரம்பித்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் Mahinda Rajapaksa காலத்து அமைச்சர் ஒருவரை உடன் கைது செய்வதற்கு இப்போது சிஐடியினர் களமிறங்கி இருக்கின்றார்கள். நீதிமன்றமும் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கின்றது. உடனடியாக அவரை கைது செய்து நீதிமன்றத்திலே முற்படுத்தும்படியும் இப்போது ஆணை பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் விடுதலை புலிகள் காலத்திலே, குறிப்பாக இரண்டாயிரத்தி ஒன்பது யுத்தத்தின் போது விடுதலை புலிகளிடமிருந்து மீட்கப்பட்ட தங்க நகைகள் இப்போது அரசாங்கத்தின் கைகளிலே கிடைத்திருப்பதாகவும் அவை அனைத்தும் இப்போது பொதுமக்கள், அதாவது ஆவணத்தோடு வருகின்றவர்களினுடைய கைகளுக்கு வழங்கப்படும் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவர்கள் எல்லோருக்குமே வணக்கம். தற்போதைய காலகட்டங்களில் இப்போது Anura Kumara Dissanayake சார்ந்த ஒரு வதந்தி ஒன்றை, அதுவும் ரணில் தரப்பு, குறிப்பாக ரணில் விக்ரமசிங்கவுடைய நெருங்கிய நண்பரும் ரணில் விக்ரமசிங்கவுடைய கட்சியினுடைய மக்கள் தொடர்பு உறுப்பினர், அதாவது மக்கள் தொடர்பு பணிப்பாளராகவும் இருக்கின்ற இந்த துசிந்த ஹலோலுவ என்று சொல்லப்படுகின்ற நபர் இப்போது பரப்ப ஆரம்பித்திருக்கின்றார். இவர் சொல்லியிருக்கிற விடயம் என்னவென்று பார்க்கின்ற போது, இந்த Anura Kumara Dissanayake இப்போது ஆயிரம் கோடி சொத்தை, அதாவது ஆயிரம் கோடி பணத்தை கிரேக்கத்திலே உள்ள ஒரு கப்பல் நிறுவனத்திலே முதலீடு செய்திருக்கின்றார். இலங்கையினுடைய பணத்தை கொண்டே அங்கே பதுக்கி இருக்கின்றார். இந்த கிரேக்கத்தினுடைய கப்பல் நிறுவனமானது இந்த Anura Kumara Dissanayake பதுக்கி இருக்கின்றது, அதாவது கொண்டு போய் முதலீடு செய்திருக்கின்ற ஆயிரம் கோடிகளை இப்போது அவர்கள் தங்களுடைய பங்குதாரர்களாக அனுரவை மாற்றி இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது இது சார்ந்த விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும். எனவே Anura Kumara Dissanayake ஆயிரம் கோடிகளை பதுக்கி இருக்கின்றார் கிரேக்கத்திலே என்ற அடிப்படையிலே சில வதந்திகளை பரப்பி விட்டிருந்தார். இதன் அடிப்படையிலே இப்போது ஜனாதிபதியினுடைய சட்டத்தரணி மற்றும் ஜனாதிபதி சட்டத்தரணி குழாம் இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவை நாடி இருக்கின்றார்கள். இது ஒரு போலியான தகவல். உடனடியாக இந்த துசித இந்த ஹலோலுவ என்று சொல்லப்படுகின்ற இந்த நபரிடம் விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும். எனவே ஜனாதிபதிக்கு எதிராக கடுமையான போலி பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகின்றார் என்ற செய்தியையும் இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவிடம் கொண்டு போய் சேர்த்திருக்கின்றார்கள். மிக விரைவிலே இவர் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது விடுதலை புலிகள் காலத்தில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு விடுதலை புலிகளோடு இடம்பெற்ற யுத்தத்தின் போது, இறுதி யுத்தத்தின் போது மீட்கப்பட்ட தங்க நகைகள் என்று சொல்லப்படுகின்ற நூற்றி இருபது பொதிகள், அதாவது நூற்றி இருபது பொதிகள் என்றால் நாங்கள் நினைத்து விடக்கூடாது ஆயிரக்கணக்கான பவுன்கள் என்று, மாறாக அப்படி இருக்க வாய்ப்பில்லை. அது ஒரு குறி குறுகிய ஒரு தொகைதான். மாறாக நூற்றி இருபது பொதிகளை கொண்ட ஒரு பொதியை இப்போது இராணுவத்தினர் பதினாறு வருடங்களின் பின்னர் இராணுவத்தினர் இப்போது அதனை பதில் போலீஸ் மா அதிபராக இருக்கின்ற பிரியந்த வீரசூரியவிடமும் அதோடு போலீசாரிடம் இந்த அரசாங்கத்திடம் கையளித்திருக்கின்றார்கள். எனவே இந்த விடயமானது மிக பெரும் பேசு பொருளாக இருந்தது. காரணம் என்று பார்க்கின்ற போது வெறுமனே இவ்வளவு தங்கம் நகைகள் தான் மீட்கப்பட்டது என்ற கேள்வி பலராலும், அதுவும் தமிழர்கள் தரப்பால் கேட்கப்பட்டு வருகின்றது. இந்த இரண்டாயிரத்தி ஒன்பது இறுதி யுத்தம் இடம்பெறுகின்ற போது மக்கள் பெரும் தொகையான பணம், அதாவது மக்கள் அதாவது மக்களுடைய பணம் என்று சொல்லப்படுகின்ற பெரும் தொகையான பணம் தமிழீழ வைப்பகமாக இருக்கலாம், அதிலே தங்க நகைகள் என்று அத்தனையுமே இருந்தது. எனவே இறுதி யுத்தத்தின் போது மக்கள் எல்லாத்தையும் கைவிட்டுத்தான் ஓடி இருந்தார்கள். எனவே அந்த பணம் எங்கே என்ற கேள்வி பல நாட்களாகவே மக்கள் மத்தியில் இருந்து கொண்டிருக்கிறது. ராஜபக்ச தரப்பு அந்த பணத்தை பதுக்கி விட்டார்கள், அந்த தங்க நகையை பதுக்கி விட்டார்கள் என்று பல காலமாகவே மக்கள் முன்வைக்கின்ற விமர்சனமாக இருந்தது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது இந்த தங்க நகைகள் நூற்றி இருபது பொதிகள் வெளியே வந்திருக்கின்றது. பதினாறு வருடங்களின் பின்னர் ராணுவம் இப்போது போலீசாரிடம் அதனை அரசாங்கத்திடம் கையளிக்கின்றார்கள். எனவே அந்த விடயம் இது இவ்வளவுதானா, இந்தளவுதானா இருந்தது என்ற ஒரு கேள்வி இருக்கின்ற போதுதான் நிச்சயமாக இது இந்தளவு அல்ல, மாறாக கோடிக்கணக்கான பணம் இப்போது பதுக்கப்பட்டு விட்டது என்ற செய்தி இப்போது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு செய்திதான். அப்படி இருக்கின்ற போது இந்த தங்க நகைகள், குறிப்பாக நூற்றி இருபது பொதிகளில் இருக்கின்ற தங்க நகைகள் இப்போது சட்டமாதிபருடைய ஆலோசனை கிணங்க இந்த விடயம், அதாவது தங்க நகைகள், இந்த இரத்தினக்கல் மற்றும் தங்க நகைகள் ஆபரணம் அதிகார சபைக்கு அனுப்பப்பட்டு அங்கே அதனுடைய நிறை பரிசோதிக்கப்பட்டு அதனுடைய எந்தளவு தொகை இருக்கும், அதனுடைய பெறுமதி அத்தனையும் பரிசோதிக்கப்பட்டு அதன் பின்னர் மத்திய வங்கியிடம் கையளிக்கப்பட இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த விடயம் சார்ந்த கடத்தொழில் அமைச்சராக இருக்கிற சந்திரசேகரம் அவர்களும் குறிப்பிடுகின்ற போது இந்த நகைகள் அத்தனையும் மக்களுக்கு கொடுக்கப்படும், அதாவது மக்கள் உரிய ஆவணத்தோடு உரிய ஆதாரத்தோடு வருகின்ற போது அந்த நகைகள் வழங்கப்படும் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். ஆனால் உரிய ஆதாரமும் உரிய ஆவணமும் மக்களிடம் இருக்கின்றதா என்று கேட்டால் நிச்சயமாக அது இருக்க வாய்ப்பே இல்லை. காரணம், இரண்டாயிரத்தி ஒன்பது அவர்கள் வெறும் கையோடு ஓடி சென்றிருந்தார்கள், உயிர்களை மட்டும்தான் பாதுகாத்துக் கொண்டு ஓடி சென்றிருந்தார்கள் ஒழிய தங்க நகைகளுடைய அந்த சிட்டைகளை பாதுகாத்துக் கொண்டு அவர்கள் ஓடவில்லை என்பது எல்லோருக்கும் தெரியும். அப்படி இருக்கின்ற போது மேலும் இன்னும் ஒரு தகவல் வந்திருக்கின்றது. அரசாங்கம் குறிப்பிட்டிருக்கிறதாம், இந்த நகைகளை வடக்கினுடைய அபிவிருத்திக்கு, அதாவது அப்படி ஆவணங்கள் கிடைக்காவிட்டால் வடக்கினுடைய அபிவிருத்திக்கு அரசாங்கமும் ஒரு தொகுதி பணத்தை போட்டு வடக்கினுடைய அபிவிருத்திக்கு பயன்படுத்த போகின்றோம் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். உண்மையிலே இதுவும் ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயம்தான். அதுவும் யுத்தம் இடம்பெற்ற பகுதிகளை அபிவிருத்தி செய்கின்ற போது, அதாவது மக்களுக்கு தேவையான விடயங்களை செய்கின்ற போது சிறப்பாகவே தான் இருக்கும். எனவே இந்த விடயமும் இப்போது பேசுபொருளாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது மேர்வின் சில்வா, அதாவது இந்த கிரிபத்கொட நகரமயமாக்கல் அல்லது கிரிபத்கொடவிலே அரசாங்கத்துக்கு சொந்தமாக இருக்கின்ற காணிகளை தன்னுடைய காணிகள் என்று அதிலே பத்திரம் செய்து அதனை போலி ஆவணங்களை திரட்டி அதனை தனியாருக்கு விற்பனை செய்திருக்கின்றார். இதிலே இந்த மேர்வின் சில்வா மாத்திரம்தான், அவரும் ராஜபக்ச காலத்து அமைச்சர், இந்த மேர்வின் சில்வா மட்டும்தான் என்று பார்க்கின்ற போது பிரசன்ன ரணவீர என்பவர் மிக முக்கியமான ஒரு இதிலே உடந்தையாக இருந்தவர். அதாவது பிரசன்ன ரணவீரவும் மேர்வின் சில்வாவும் அத்தோடு இந்த கிரிபத்கொட பகுதியினுடைய முன்னாள் பிரதேச சபை உறுப்பினரும் தான் சேர்ந்து இந்த விடயங்களை செய்திருக்கின்றார்கள். எனவே இப்போது மேர்வின் சில்வாவுக்கு எதிர்வருகின்ற பத்தொன்பதாம் தேதி வரையிலே விளக்கமறியல் நீடிக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட அறுபது நாட்கள் வரையிலே சிறையிலே இருக்கின்றார் மேர்வின் சில்வா உட்பட மேலும் மூன்று பேர். அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த பிரசன்ன ரணவீர, அதாவது ராஜபக்சக்கள், அதுவும் மஹிந்த ராஜபக்ச காலத்து ராஜாங்க அமைச்சராக இருந்த பிரசன்ன ரணவீர, அந்த காலகட்டத்திலே தான் இந்த ஊழல் மோசடியையும் செய்திருக்கின்றார். கிரிபத்கொட பகுதியிலே, களனியினுடைய கிரிபத்கொட பகுதியிலே அரச காணியை தங்களுடைய காணியென போலி ஆவணங்களை முடித்து தனியாருக்கு விற்பனை செய்திருக்கின்றார்கள். எனவே இப்போது அவர் தலைமறைவாகி இருக்கின்றார். அவர் மாத்திரமல்ல, கிரிபத்கொடவினுடைய நகரசபையினுடைய முன்னாள் உறுப்பினராக இருக்கின்ற மில்ரோய் பெரேரா என்று சொல்லப்படுகிற நபரும் இந்த பிரசன்ன ரணவீரவும் சேர்ந்துதான் தலைமறைவாகி இருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட அறுபது நாட்களுக்கு மேலாக தேடி வருகின்றார்கள். அதாவது மூன்றாம் மாதம் ஐந்தாம் திகதி முதல் இந்த மாதம் ஐந்தாம் திகதி வரையிலே அவரை பிடிப்பதற்கு ஆணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர் எங்கே என்று தெரியாது, அதாவது தலைமறைவாகிவிட்டார். இப்போது இப்போது நீதிமன்றம் உடனடி உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. அவரை உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்திலே முற்படுத்த வேண்டும் என்ற தகவலை தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனால் அவர் எங்கே இருக்கின்றார் என்று தெரியவில்லை. அவருடைய வீட்டிலே சோதனை இடம்பெற்று விட்டது. அவருக்கு சொந்தமாக இருக்கின்ற பத்து இடங்களிலே சோதனை இடம்பெற்று விட்டது. அவர் எங்குமே இல்லை என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. எனவே ஒரு மிக முக்கியமான முன்னாள் அமைச்சர் ஒருவர் தலைமறைவாகி இருக்கின்றார். ஆனால் இது எந்த அளவுக்கு பெரிய அளவிலே ஊடகங்களில் பேசு பொருளாக இல்லாவிட்டாலும் இந்த தேசபந்து தென்னக்கோன் தலைமறைவாகிய விடயம் பேசப்பட்ட அளவிற்கு இவருடைய விடயம் பேசப்படவில்லை. ஆனாலும் ஊழலை செய்துவிட்டு அவர் தலைமறைவாகி இருக்கின்றார் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். இன்னும் ஒரு தகவல் வந்து கொண்டிருக்கின்றது. பொதுஜன பெரமுனவனுடைய கூட்டங்களிலே அவர் கலந்து கொள்கின்றார். இந்த பொதுஜன பெரமுனவுடைய கட்சி அலுவலகத்துக்கு அவர் சென்று வருகின்றார். ஆனால் அவரை கைது செய்ய முடியாமல் இருக்கின்றது போலீசாரால் என்ற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். உடனடியாக அவரை கைது செய்து நீதிமன்றத்திலே முற்படுத்தும்படி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இப்படியான தலைமறைவு வாழ்க்கை என்பது இலங்கையிலே இப்போது பல விடயங்கள் இடம்பெற்று வருகிறது. குறிப்பாக இசாரா செவ்வந்தி தலைமறைவு, இந்த பிரசன்ன ரணவீர தலைமறைவு என்று பலதரப்பட்ட விடயங்கள் இடம்பெற்று வருகின்றது. அதோடு துப்பாக்கி சூட்டு சூட்டோடு சம்பந்தப்பட்ட பலர் தலைமறைவாகி வருகின்றார்கள். அவர்கள் உடனடியாக நாட்டை விட்டு தப்பி ஓடுகின்றார்கள் என்ற செய்திகளும் வெளியாகத்தான் ஆரம்பித்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுடைய செயலாளராக இருக்கிற கட்சியினுடைய செயலாளராக இருக்கிற சாகர காரியவசம் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த அரசாங்கம், அனுர அரசாங்கமானது, குறிப்பாக இந்த திசை காட்டி ஜேவிபி அரசாங்கமானது தங்களை எதிர்க்கின்றவர்களை கொலை செய்கின்றார்கள். அதாவது தங்களை எதிர்க்கின்ற வேறு கட்சிகள் அல்லது வேறு நம் பொதுமக்களை கொலை செய்வதற்கு அல்லது அச்சுறுத்துவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே இவர்கள் பாதாள உலக குழுவை தூண்டிவிட்டு இந்த செயலை செய்து வருகின்றார்கள் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே தங்களுடைய கட்சி மாத்திரமல்லாமல் ஏனைய கட்சி சார்ந்தவர்களும் இவர்களை பற்றி விமர்சனம் கூறுகின்ற போது அவர்களை அடக்குகின்ற செயல்களையும் இப்போது சர்வாதிகார தன்மையோடு செய்து வருகின்றார்கள் இந்த அரசாங்கம் என்ற கோணத்திலே இப்போது சாகர காரியவசமும் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த அரசாங்கத்தினுடைய நகர்வுகள் எப்படி இருக்க போகின்றது என்பது தொடர்பாக. அத்தோடு நாளைய தினம் தேர்தல் மிக மிக முக்கியமாக இப்போது தேர்தல் தேர்தல் சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கின்றது. தேர்தல் பிரச்சாரங்கள்லாம் ஓய்ந்து விட்டது. தேர்தலுக்காக இப்போது எல்லோருமே தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். இந்த இந்த அதாவது உள்ளூராட்சி சபைகள் அத்தனையும் நாங்கள் கைப்பற்றி ஆவோம் என்ற அடிப்படையிலே இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, அதாவது ராஜபக்சர்களுடைய கட்சி இப்போது களமிறங்கி இருக்கின்றார்கள் என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம், மீண்டும் மக்கள் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பை வழங்கி விடுவார்களோ என்பதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம்.
இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்க என்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.